வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். super singer season லெவனில் thavaseeli அவங்க மக்களோட ஃபேவரட் சிங்கராக இருக்காங்க. இவங்க செகண்ட் ஃபைனலிஸ்ட்டாக செலக்ட் ஆவாங்கன்னு நினச்ச நிலையில் போன வாரம் எந்த ஃபைனலிஸ்ட்டுமே செலக்ட் பண்ணல. அதனால் இந்த வாரம் ரெண்டு மூன்றுன்னு ரெண்டு ஃபைனலிஸ்ட் அடுத்தடுத்து செலக்ட் பண்ண போகிறாங்கன்ற தகவல் வெளியே இருக்குது. thavaseeli அவங்க சென்னையில் இருக்க ஆவடின்ற ஊரை சேர்ந்தவங்க தான். இந்த நிலையில் அவங்களோட சொந்த ஊரான ஆவடியில் அவங்களுக்கு பல பேனர் இப்பயே வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் ஊர் பொண்ணு சிறப்பாக பாடி வரும் எங்கள் இல்லத்து இளவரசி thavaseeli Dhanraj அவங்க இந்த super singer லெவனோட டைட்டில் வெற்றி பெற எங்களோட ஆதரவும் பேரன்பும் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களோட ஆதரவும் வேண்டும்னு கேட்டு பல இடங்களில் பேனர் இப்போவோ அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த ஊர் மக்களிடையே ரொம்பவும் பிரபலமானவங்க தான் thavaseeli அவங்க. இன்னும் ஃபைனலே செலக்ட் ஆகலைனாலுமே அந்த ஊர் மக்கள் டைட்டில் வெற்றி பெற வா வாழ்த்துக்கள்னு இப்போவே பேனர் அடித்து பேரன்பும் ஆதரவும் இப்போவே அந்த ம ஊர் மக்களுமே கேட்டுட்டு வர்றது அவங்களுக்கு அந்த ஊரில் எவ்வளவு மதிப்பு எவ்வளவு அன்பு இருக்குன்றது இதுலேருந்தே தெரியுது. நிச்சயமாக அவங்க ஃபைனல் போவாங்கன்றதில் கண்டிப்பாக உறுதியாக இருக்கிறோம். இறுதிப் போட்டியிலையுமே அவங்க கலந்துக்கிட்டு வெற்றி பெற்றால் அந்த ஊர் மக்கள் அவங்கள ஊர்வலமாக கொண்டாட போகிறாங்கன்றது இதுலேருந்து தெரியுது. thavaseeli அவங்க இந்த டைட்டில் வெற்றி பெறவும் tamil சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.